பணத்தை நான் வரவழைப்பது எப்படி? பணம் வர மாதிரியே தெரியுது, கண்ணு கெட்டது கைக்கு வர மாட்டேங்குதே, அதுக்கு நான் என்ன மேடம் பண்றது? பணத்தை வரவழைப்பதற்கு சில சூட்சுமங்களை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப சில வகையான மூலிகைகள், சில வகையான விஷயங்கள் நம்ம கையில இருக்கும்போது எப்பேற்பட்ட பணத்தடையும் நம்மால் நிவர்த்தி செய்துவிட முடியும். பணத்தை வசீகரிக்கக்கூடிய, பணத்தை நிலையாக என்னிடம் தங்க வைக்கக்கூடிய ஒன்று உண்டு என்றால், முதல்ல பணத்தை வர வைப்பதற்கு நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அகல் விளக்குல வசமை நல்லா பிச்சு போட்டு பச்சை கற்பூரம் ஏற்றி அந்த வசம்புல ஒரு துளி நெய் விட்டு அந்த வசம்பை ஏற்ற வேண்டும். உங்களுடைய முருகன் முருகன் மாதிரி தான் பணம் கொடுக்குறவன் யாருமே கிடையாது. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய பண வரவு, மிகப்பெரிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை என்பது எண்ணி இருபத்தோரு நாளுக்குள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த கை எடுத்துக்கோங்க. இந்த கையில இந்த இடம் இருக்குல்ல, இந்த கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம் தான் சுக்கிரமேடு. இந்த இடத்துல வந்து நல்ல வந்து மல்லிகை பூவோட இல்லை மல்லிகை பூவோட அத்தர், இல்லை ரோஸோடைய அத்தர், இல்லை நல்ல ரோஸ் வாட்டரை போட்டு உங்கள் கையை நல்லா இது பண்ணி நீங்களே முகர்ந்து பார்த்து விட்டு. வணக்கம், நான் உங்கள் வித்யா கார்த்திக். தொடர்ந்து வந்து வாழ்வியல் பரிகாரங்கள்லாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காசு பணம் துட்டு மணிமணி தான். நீங்களும் நிறையா சொல்கிறீங்க, ஆனால் பணம் வருவதற்கான வழி வந்து எனக்கு வ தெரிய மாட்டேங்குது. பணத்தை நான் வரவழைப்பது எப்படி? நியாயமான பணம், நான் திரும்பவும் சொல்கிறேன், பணம் வந்து என் கையில் தங்கு தடை இல்லாமல் தொடர்வதற்கு நம்ம சில வாழ்வியல் பரிகாரங்களை பார்த்தோம். ஆனால் என் பணம் கையில் பணமே வர மாட்டேங்குதே, அப்புறம் எங்கே அது தடையாறுது தங்குறது? அதெல்லாம் முதல்ல பணம் வந்தால் தானே அது தங்குச்சா இல்லை வந்து அது போச்சானே தெரியும். பணம் வர மாதிரியே தெரியுது, கண்ணு கெட்டுது கைக்கு வர மாட்டேங்குதே, அதுக்கு நான் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னா, பணத்தை வரவழைப்பதற்கு சில சூட்சுமங்களை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் ரொம்ப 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 முக்கியமான வந்து என்னென்னா ஒரு மூலிகை பிரயோகம். எப்பயுமே மூலிகையோடு நாம் வந்து சில விஷயங்களை வந்து செய்யும்போது பிரபஞ்சத்துடைய எல்லா விதமான தன்மையும் நம்மால் ஈர்த்து கொள்ள முடியும் என்பது மட்டும்தான் உண்மை. எந்த கிரகத்துக்குமே இல்லாத தன்மை இங்கே மட்டும் தான் இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காட்சி, ஆகாயம்னு இந்த பஞ்சபூதங்கள் தான் நம்மளை இயக்கி கொண்டே இருக்கின்றன. இந்த பஞ்சபூதத்தோட தன்மையில் தான் நாம் இயங்கிக் கொண்டே இருக்கிறோம். சித்தர்கள்லாம் அந்த காலத்தில் வந்திருப்பாங்க, வீட்டுக்கு வந்தாங்க, ஒரு சித்தர் இப்படி விபூதி கொடுத்தாரு, உடனே அது பொண்ணா போச்சு, இதாச்சுன்னா அந்த சித்தர் கொடுத்த அந்த விபூதிக்குள் இருந்தது மூலிகைகள் தான். சித்தர்களையும் மூலிகையும் பிரிக்கவே முடியாது இல்லையா? அப்போ சில வகையான மூலிகைகள், சில வகையான விஷயங்கள் நம்ம கையில் இருக்கும்போது எப்பேற்பட்ட பணத்தடையும் நம்மால் நிவர்த்தி செய்துவிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு அரிதான மூலிகை வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணத்தை வரவழைக்கக்கூடிய, பணத்தை வசீகரிக்கக்கூடிய, பணத்தை நிலையாக என்னிடம் தங்க வைக்கக்கூடிய ஒன்று உண்டு என்றால் பயங்கரமான நேர்மறை ஆற்றல் அதற்கு உண்டு. இந்த மூலிகையை இதுக்கு மட்டும்தானா பயன்படுத்தலாம் அப்படின்னா நாலஞ்சு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். நான் அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பணத்தை வர வைப்பதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நல்லதாக வாங்க. வாசனை வந்து உங்கள் எடுக்கும் போதே அந்த வசம்பின் வாசனை வர வேண்டும். அது வந்தால் தான் உண்மையான வசம்பு அது. இல்லை சும்மா ஏதோ ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அப்புறம் வந்து மகாலட்சுமி வரலன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி பாய் அப்படி சொல்லிட்டு போயிடுவா. ஏன்னா அவளுக்கு வாசனை ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ நல்ல நாட்டு மருந்து கடையில் போய் இல்லை நல்ல வந்து பூஜா ஸ்டோரில் போயிட்டு பெயர் சொல்லாதது என்று சொல்லக்கூடிய அந்த வசம்பை வாங்கி விட்டு வாருங்கள். அந்த வசம்பை வாங்கிட்டு வந்து மூன்று விதமாக இந்த வசம்பை நீங்கள் பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வசம்பை நல்லா பிச்சு போட்டு ஒரு அகல் விளக்கில் வசம்பை நல்லா பிச்சு போட்டு ஒரு பச்சை கற்பூரம், கற்பூரம் அல்ல பச்சை கற்பூரம் ஏற்றி அந்த வசம்பில் ஒரு துளி நெய் விட்டு அந்த வசம்பை ஏற்ற வேண்டும். அது அப்படியே கருகி மை மாதிரி ரெடி ஆகும். இந்த மையை எடுத்து நீங்கள் நெற்றியில் வைத்து வர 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 மகாலட்சுமி உங்களுக்கு ஆகர்ஷணம் ஆவாள். இது வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களால் முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். வசம்பு எடுத்து அதை உடச்சி போட்டு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. வசம்பை உடச்சி போடுங்க. பச்சை கற்பூரத்தை வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அதோட ஒரு துளி நெய் விடுங்க. நெய் விட்டிங்கன்னா அது எரிஞ்சு அது அப்படியே கருப்பாகும். அந்த நெய்யோட கூடி அது ஒரு மை மாதிரி ரெடியாகும். அந்த மையை எடுத்து நீங்கள் நெற்றியில் வைத்து வர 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 மகாலட்சுமி உங்களுக்கு வசியமாவாள். எதற்கு? வசம்பிற்கு. வசம்பு என்றாலே வசியமாதல் என்று பொருள். வசம்பிற்கு வசியமாவாள். ஓகே, அதுக்கெல்லாம் எனக்கு முடியாது மேடம், எனக்கு வந்து கரெக்டாக வரல, வராட்டி என்ன பண்ணுறது, அப்புறம் என் மனசு கஷ்டமாயிடும் அப்படி இப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். நாட்டு மருந்து கடையில் போயிட்டோ இல்லாட்டி நல்ல பூஜா ஸ்டோரில் போயிட்டோ வசம்பை வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஒரு அடி இந்த இந்த உங்களுடைய ஆள்காட்டி விரல் அளவுக்கு அதை வாங்கி விட்டு வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது மேபி டிஃபர் ஆகும் இல்லையா? எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய ஆள்காட்டி விரல் அளவுக்கு வசம்பை வாங்கி அதை வந்து உங்களோட மணி பர்ஸில் வச்சுக்கிட்டே வாங்க. அதை வந்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கான மந்திரங்களை நீங்கள் உருக்கொண்டு வந்து போ செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக தனத்தை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய தன்மை வசம்பிற்கு உண்டு. உங்களுக்கான பண வரவை அது இரட்டிப்பு மடங்காக உருவாக்கி கொடுக்கும். ஓகே, அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எப்பயுமே என்னென்னா நம்மளுடைய தாட் ப்ராசஸ் நல்லா இருந்தால் தான் நம்மளால் ஒரு சில கோல்களை அச்சீவ் பண்ண முடியும். கரெக்ட்? எனக்கு வந்து என்னுடைய இது நல்லா இருக்கணும், என்னுடைய தாட் ப்ராசஸ் நல்லா இருக்கணும், அப்போ தான் என்னுடைய இலக்கை நான் அடைய முடியும். நான் நினைக்கிறேன் நாளைக்கு நான் போய் இதெல்லாம் பேசி இதெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணி இந்த மாதிரி பணத்தை வாங்கிடணும்னு நினைக்கிறேன். இல்லை இதெல்லாம் பேசுறதன் மூலமாக இந்த செய்கையின் மூலமாக எனக்கு இன்க்ரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குது. என்னால் நிம்மதியாக தூங்கவே முடியல, எனக்கு தூக்கத்தில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, என்னால் வந்து நாளைக்கு என்ன நடக்குமோ, இந்த குடும்ப பாரத்தை சுமக்கிறதுக்கு நான் என்னதான் பண்ணுவேனோ நீங்கள் தவியாக தவிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடன் மேலே கடன் ஆகி போச்சு, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், கையில் எதுவுமே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு மாதிரி நீங்கள் தவியாக தவிச்சு உங்களுக்கு தூக்கம் வராத ஒரு தன்மையில் இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. இந்த வசம்பை எடுத்துக்கொண்டு உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வைத்து கண்ணை மூடி நிதானமாக மூச்சை மேலிருந்து இழுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஹோல்ட் பண்ணி திரும்ப அப்படியே மெதுவாக விட்டுட்டு கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை, இல்லாட்டி நான் சொல்கிற இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்த உங்களுடைய முருகன் முருகன் மாதிரி தான் பணம் கொடுக்குறவன் யாருமே கிடையாது. மணிப்பூரக சக்கரம் இயங்குனாதான் பணம். அதை இயக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டுன்னா பழனிமலை முருகனுக்கு உண்டு. இப்போ பழனிமலை முருகன் ராஜ அலங்கார படத்தை எடுத்து உங்கள் வீட்டில் மாட்டிக்கோங்க. இல்லை காமதேனுவோட படத்தை எடுத்து உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. கோமாதா வேற காமதேனு வேற வித்தியாசம் இருக்குல்ல, அந்த படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. தினம் அதை நைட்டு அதை பார்த்து விட்டு அந்த வசம்பு எடுத்து உங்கள் தலைகாணி கடியில் வச்சு நீங்கள் படுத்து உறங்கினீர்களே ஆனால் நல்ல தூக்கம் வரும். எண்ணி பதினோரு நாளுக்குள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சிறந்து பணத்தின் மீதான ஈர்ப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி உங்களுக்கான பண வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம மூணு விஷயம் பண்ண போகிறோம். இந்த வசம்பை வச்சு பணத்தை நம்மிடம் வரவழைப்பதற்கு ஒன்று, அதை ஒரு மையாக மாற்றி ஆகர்ஷணப்படுத்தி நம்மளுடைய நெத்தியில் ரட்சையாக இட்டுக்கொள்ளப் போகிறோம். அப்படி இல்லை என்றால் அந்த வசம்பை நம்மளுடைய ஆள்காட்டி விரல் அளவுக்கு வாங்கி நம்மளுடைய மணி பர்ஸ்லேயோ நம்மளுடைய பர்ஸ்லேயோ வச்சுக்க போகிறோம். தலைக்கு வச்சு படுத்து உறங்க போகிறோம். பழனிமலை முருகன் படத்தையும் காமதேனு படத்தையும் நாம் வந்து டெய்லி பார்த்து விட்டு உறங்க செல்ல போகிறோம். இந்த நாலு விடயங்களும் உங்களுக்கு பணத்தை தங்கு தடை இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கும். ஏன்னா நிறைய தாந்திரிக பரிகாரம் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு செட் ஆகுறது எனக்கு செட் ஆகாது. என்ன மேடம் நீங்கள் ஒரு எபிசோட்ல அப்படி சொல்றீங்க, ஒரு எபிசோட்ல இதை பார்க்க சொல்றீங்க, நாங்கள் எதை தான் பார்க்கறது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே பதில் என்னன்னா, ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கணும் உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தோசை பிடிக்கிறது எனக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ எல்லாமே உணவு வகைகள் தான். இவ்வளோ உணவுகள் இருக்கு. அப்போ பணத்தை ஈர்த்து கொண்டு வருவதற்கு பிரபஞ்சத்துக்கிட்ட இவ்வளோ தரவுகள் இருக்கு, இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு எது பிடிக்கும், நமக்கு எது செட் ஆகும், நம்ம செஞ்சு பார்த்தா தான் தெரியும். தாந்திரிக பரிகாரம் என்பதே தங்களாகவே நம் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை நீங்க பண்ண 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 உங்க எண்ண அதிர்வுகள் மூலமாக சில விஷயங்களை நீங்க ஈர்த்து கொள்ள முடியும் என்பதுதான் நிதர்சனம். அப்ப மனம் கண்டிப்பாக நல்லவை இருக்கணும், நல்ல வகையை மட்டும் நான் ஈர்க்க வேண்டும் என்று முதல்ல நம்பிக்கை வேணும். எந்த ஒரு செயலையும் நீங்க செய்யும் போது நம்பிக்கையோடு அதை செஞ்சீங்கன்னா தான் அந்த செயல் நகரும். சும்மா வந்து நான் வச்சுட்டேன் எனக்கு பணம் வரல அப்படின்னு கமெண்ட் போட்டு எனக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்க என்ன கழுவி ஊத்துனாப்புல எனக்கு என்ன கிடைக்க போகுது? மீனாட்சி இருப்பா எனக்கு கொடுக்கறதுக்கு, அதனால அவ கொடுப்பா, அவ பார்த்துப்பா. ஆனா நம்மளுக்கு அது கிடைச்சிச்சா அப்படின்னா அந்த இடத்துல இல்லைன்ற மாயிடும். அதனால நான் திரும்பவும் சொல்றேன், நம்பிக்கையோடு நீங்கள் செய்வதாக இருந்தால் இந்த பதிவுகளை நீங்கள் பாருங்கள். இல்லாட்டி ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய வீடியோ இருக்குது யூடியூப்ல, நீங்கள் போய் அதை பார்த்துக்கலாம். ஆனால் நம்பி நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கைமேல் பலன் உங்களுக்கு காத்திருக்கிறது. அப்போ இந்த வசம்பு அதிச்சிறந்த ஒரு மகத்துவத்தை, அதிச்சிறந்த ஒரு மனோதிடத்தை, அதிச்சிறந்த ஒரு ஆற்றலை, ஒரு வசீகரத்தை உங்களுக்கு வழங்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதை உங்ககிட்ட இருக்கும்போது அளப்பரிய ஆற்றலும் அளப்பரிய செல்வ வளமும் மைண்ட் ஒரு வேவிங்ல இல்லாம ஒரு நிலையான ஒரு தன்மைக்குள் வரக்கூடிய அமைப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும். மனசு செம்மையாச்சுனால எல்லாமே சரியா போயிடுங்க. என்னால முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்தா மனுஷன் எப்பேற்பட்ட வேலையிலையும் துணிஞ்சு இறங்கலாம். அந்த நம்பிக்கை வராதனால தான் நம்ம தடுமாறிட்டு இருக்கோம்.
நான் ஆத்துக்கலாம் விடு அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் வந்துச்சுன்னா எப்பேற்பட்ட சவாலையும் நம்ம சமாளிச்சிட மாட்டோமா? அப்போ அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு காரணியாக இந்த வசம்பு என்பது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு உலகத்தையே வசப்படுத்தக்கூடிய தன்மையை இந்த வசம்பு கொண்டு வந்து கொடுக்கும். அதனால அதை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய பண வரவு, மிகப்பெரிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை என்பது எண்ணி இருபத்தோரு நாளுக்குள் கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுக்கிரன் என்பவன் தான் வந்து லிக்விட் கேஷுக்கு ஒரு அதிபதி. சுக்கிரன் தான் தேவை சுகபோக வாழ்க்கைக்கு. நல்ல காரு, நல்ல மனை, நல்ல வாகனம், நல்ல வீடு, நான் ஒரு லெவலில் இருக்கேன்ப்பா அப்படின்னு காட்டுறதுக்கு யார் தேவை அப்படின்னா ஜாதகத்தில் சுக்கிரன் தேவை. அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நீச்சமாவோ இல்லை வந்து கொஞ்சம் கெட்டு போயிருந்தாலோ இல்லை சுபர்களோட சேராமல் அசுபரோட சேரலாலோ அசுபரோட பார்வையில் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் மனிதன் பணம் என்ற தேவையில் வந்து தண்ணீரை அடையாமல் இருப்பார்கள். இதுதான் வந்து விதிக்கப்பட்ட விதி. அப்போ இதையும் மாற்றணும் என்றால் சுக்கிரனை நாம் வசீகரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சுக்கிரனை வசீகரிக்க தெரியணும்னா அவனுக்கான சில விஷயம் இருக்கும். சுக்கிரன் என்றாலே நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் முதல் முக்கியமான விஷயம் என்ன என்றால் மலர்கள் எல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம். அதுவும் எஸ்பெஷலி மல்லிகை பூவும் ரோஜா பூவும் சுக்கிரனுடைய காரகத்துவம். அதனால தான் அம்பிகையுடைய வழிபாட்டுக்கு நம்ம மல்லிகை பூவை ரோஸ் எல்லாம் வச்சு நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணி அழகாக அவனை வந்து வசீகரம் செய்து கொள்கிறோம். அப்போ இந்த கை எடுத்துக்கோங்க. இந்த கையில் இந்த இடம் இருக்குல்ல, இந்த கட்டவரல கீழே இருக்கக்கூடிய இடம் தான் சுக்கிரமேடு. இந்த இடத்துல வந்து நல்ல வந்து மல்லிகை பூவோட ஸ்ப்ரே இல்லை மல்லிகை பூவோட அத்தர் இல்லை ரோஸோடைய அத்தர் இல்லை நல்ல ரோஸ் வாட்டரை போட்டு உங்கள் கையை நல்லா இது பண்ணி நீங்களே முகர்ந்து பார்த்து விட்டு அந்த முக மகிழ்ச்சியோடு ஒருத்தர்கள்ட்ட போய் நீங்கள் பேசுனீங்கன்னா பாசிட்டிவான ஆன்சர் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அப்போ பணத்தை நோக்கி நீங்கள் ஒருத்தர்கிட்ட கேட்க போறீங்கன்னா உங்கள் கையில் இந்த இடத்துல மல்லிகைப்பூ அத்தரையோ இல்லாட்டி வந்து ரோஸ் ஸ்ப்ரேவையோ நீங்கள் வந்து அடிச்சுட்டு கையில் நல்லா பூசிட்டு அதை நீங்கள் நல்லா முகர்ந்து பார்த்து விட்டு அதோடு சேர்ந்து போய் ஒருத்தரை மீட் பண்ண போனீங்கன்னா கண்டிப்பாக காரியம் சக்ஸஸ். ஸோ பணம் வருவதற்காக வழிகள் எல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. எக்கச்சக்கமான தாந்திரிக பரிகாரம் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை, நான் நிறைய உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு அதில் எது செட் ஆகுதோ அதை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக செல்வ வளத்தில் மிகப்பெரிய ஆளாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் மாறப்போகிறீர்கள் என்பது உண்மையை. மீனாட்சி உங்களுக்கு அதற்கான அனுகிரகத்தை நிறைய கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.